வணக்கம். ஜூலை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். நேற்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நாளாக அமைந்தது அரசியல் கட்சிகளின் சில விடயங்களை பொறுத்தவரையில். கடந்த நான்கைந்து நாட்களாகவே சாவகச்சேரி வைத்தியசாலையில் மையம் கொண்டிருந்த செய்திகள் சற்று விலகி ஏனைய விடயங்களை பற்றி பேச ஆரம்பித்த நாள் நேற்றைய நாள். ஆனால் சாவகச்சேரி வைத்தியசாலை பற்றி நேற்றைய நாளிலும் சில பரபரப்பான செய்திகள், முக்கியமான செய்திகள் வெளியாகி இருந்தன. மிக முக்கியமாக இடைக்கால தீர்வாக ஒரு மின்மாற்றி, தற்காலிக மின்மாற்றி கிடைத்திருக்கிறது. இது அண்மை காலமாக மக்களுக்கு வெளியான சாவகச்சேரி வைத்தியசாலை நிலவுகின்ற பற்றாக்குறைகள் மற்றும் அங்கே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற சில மோசடிகள், குளறுபடிகள், நிர்வாக குறைபாடுகள் ஆகிய விடயங்கள் பற்றிய ஒரு விடயத்துக்கான தீர்வாக, தற்காலிக தீர்வாக அது அமைந்திருக்கிறது. அந்த விடயத்தை பற்றியும் இன்றைய செய்திகளை பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைய நாளின் செய்திகளை பொறுத்தவரையில் அண்மை காலமாக அரசியல் கட்சிகளின் நகர்வுகள் சில விடயங்கள் பற்றி பேச போகிறோம். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு வெகு விரைவில் வெளியாகும் என்று சொல்லி இப்போது செய்திகள் கட்டியம் கூறுகின்றன. அப்படி இருக்கும் போது முதலாவது வன்முறை பதிவாகி இருக்கின்றது தம்புள்ளையிலே. அதுவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் அலுவலகம் இல்லாவிட்டால் கட்சி அலுவலகம் தாக்கி அழிக்கப்பட்டிருப்பதாக பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் இந்த Strike என்று அழைக்கப்படுகின்ற வேலை நிறுத்த போராட்டம், பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் நேற்றைய நாளில் மிக மோசமான நிலை ஒன்றை அடைந்தது. ரயில் வண்டி இயக்குநர்கள், வண்டி ஓட்டுநர்கள் நேற்றைய நாளில் வராவிட்டால் பாரதூரமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும், பதவி நீக்கம் வரை செல்ல வேண்டியிருக்கும் என்ற எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் இவ்வாறான ஓட்டுநர்கள் நேற்றைய நாளில் சமூகம் அளித்திருக்கவில்லை. இதன் காரணமாக நாடு கிட்டத்தட்ட ஸ்தம்பித நிலை அடைந்திருந்தது போக்குவரத்தின் அடிப்படையில். நேற்று முன்தினம் இதைவிட மோசமாக அஞ்சல் துறை தொடக்கம் சகல துறைகளும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதன் காரணமாக அரசாங்கமே ஸ்தம்பித்து போயிருந்ததை பற்றி செய்திகள் வெளிவராமல் அரசாங்கம் ஓரளவுக்கு பாதுகாத்திருந்தது. அதுக்கு கை கொடுத்திருந்தது அத்துர்கிரியவில் இடம்பெற்ற கிளப் வசந்தவின் துப்பாக்கிச்சூடு சம்பவம். இந்த கிளப் வசந்தவின் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. வெளிவந்த செய்திகளில் போலீசாரால் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை உங்களுக்கு நானும் தந்து கொண்டிருக்கிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். இந்த விரிவான செய்திகளுக்கு செல்ல முதல் இன்னொரு விடயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். தமிழ் அரசியல் பரப்பில் நேற்றைய நாளில் ஒரு தளம்பலான நாளாக அமைந்திருந்தது. ஒரு கொதிப்பு நிலையில் உடனான விடயம் ஒன்று நேற்றைய நாளில் பேசப்பட்டிருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்கேயோ ஞாபகம் இருக்கிற மாதிரி உங்களில் பல பேருக்கு இருக்கலாம். தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகிற கட்சிகளில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தான் அதிகமான வாக்குகளை கொடுத்து அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் தெரிவு செய்து கொடுத்தார்கள் வடக்கிலும் கிழக்கிலும் இருந்து. ஆனால் இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெயரளவில் மட்டுமே கூட்டமைப்பாக இருக்கிறது. கட்சிகள் தனித்தனியாக உடைந்து போய் தனித்தனி கட்சிகளாக செயற்படுகின்றன. புளொட் தனியாக, டெலோ தனியாக, தமிழ் தேசிய கூட்டமைப்பு தாங்கள் தான் என்று குறிப்பிடுகின்ற தமிழரசு கட்சி தனியாக.
விலகிச் சென்ற கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து ஜனநாயக, அதை குட்டியாக பாருங்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒன்றை உருவாக்கியிருக்கின்றன. இந்த கூட்டமைப்புக்குள் இப்போது மீண்டும் ஒரு குழப்பம், ஒரு பதவிக்காக. ஆனால் மீண்டும் ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். முதலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இப்போது இருக்கின்ற இந்த குழப்பத்துக்கான காரணம் என்ன? சம்பந்தர், இராஜவரோதயம் சம்பந்தர், இவர் இறந்தவுடன் அதை பற்றிய செய்திகள் எல்லாம் தொகுத்து தருகின்ற வேளையில் நிறைய விமர்சனங்களை நான் சந்தித்திருந்தேன். குறிப்பாக இரா சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்துவதை தவறு என்று குறிப்பிடுகின்ற பல பேரது குறிப்பீடை நான் பார்த்தேன். ஆனால் நான் சொன்னேன், ஒரு மிக முக்கியமான ராஜதந்திரி, தமிழ் பரப்பிலே, தமிழ் அரசியல் பரப்பிலே மட்டுமல்ல இலங்கை அரசியல் பரப்பிலே நீண்டகால அனுபவம் கொண்ட ஒரு பழுத்த அரசியல்வாதி. இவர் இருந்த காலத்தில் என்ன செய்தார் என்ன செய்யவில்லை என்ற விமர்சனங்களை தாண்டி இவர் இல்லாமல் போன பிறகுதான் மிகப்பெரிய வெற்றிடம் ஒன்று ஏற்படும். அதை பற்றிய விமர்சனங்களும் அதுபோல இவர் இல்லாமல் போனதன் காரணமாகத்தான் இவ்வாறு நடந்தன என்று சொல்லி பல பேர் குறிப்பிடுகின்ற ஒரு நிலையும் வரும் என்று சொல்லியிருந்தேன். அதே தான் இப்போது இரா சம்பந்தன் காலமான பிறகு அவரது இடம், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி சண்முகம் குகதாசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. திருகோணமலை மாவட்டத்திலே அதிகமான விருப்பு வாக்களை பெற்றவர் பட்டியலில் சம்பந்தனுக்கு அடுத்தடுத்தில் இருந்தவர். அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற பதவி இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் அதிலிருந்து விலகியோரையும் தமிழ் அரசு கட்சியையும் ஒன்றாக சேர்த்து வைத்தது இந்த நூலிழைதான். இப்போது இவர் இறந்த பிறகு அந்த இடம் யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற குழப்பம் இருந்தது. இதை பற்றி அரசியல் ரீதியாக அறிந்து கொண்டவர்கள், இல்லாவிட்டால் இந்த விடயத்தை பற்றி உணர்ந்து கொண்டவர்கள் வெளிப்படையாக பெரிய அளவில் பேசவில்லை. ஆனால் இப்படி ஒரு குழப்பம் ஒன்று வரப்போகிறது என்று சொல்லி அனைவருக்கும் தெரிந்திருந்தது. இந்த பதவிக்கான முதலாவது கோரிக்கையை முன்வைத்திருந்தவர்கள் தமிழீழ விடுதலை இயக்கம் என்று அழைக்கப்படுகின்ற டெலோ. டெலோ கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தான் மிக நீண்ட கால அரசியல் அனுபவம் மிக்க ஒருவராக இருக்கின்றார் இந்த அரசியல் பரப்பிலே. அதுபோல இப்போது இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே இருபத்தாறு வருட காலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர் என்ற அடிப்படையில் சம்பந்தனுக்கு பிறகு அந்த பதவி, நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி செல்வம் அடைக்கலநாதனுக்கே வழங்கப்பட வேண்டும் என்று கோவிந்தன் கருணாகரன் கடிதம் எழுதி அனுப்பியிருக்கின்றார் தமிழரசு கட்சியின் பதில் செயலாளரான வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கு. இந்த கடிதத்திலே அவர் குறிப்பிடுகின்ற நியாயங்கள் அர்த்தமுள்ளவை. டெலோ கட்சிக்கு அதை கோருகின்ற உரிமை அதிகாரம் இருக்கிறது என்பதன் அடிப்படையில் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக எங்களால் பார்க்கப்படும். இதை உடனடியாக தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவும் ஏற்றுக்கொண்டதாக குறிப்பிட்டிருந்தார். ஒரு காலதாமதம் இல்லை அவர், ஆனால் அவர் நாடாளுமன்றத்தில் இல்லை, அவர் தமிழரசு கட்சியின் தலைவர். அதுவும் தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவு நீதிமன்ற இழுபறியில் சிக்கிய பிறகு மீண்டும் தலைவராக இருந்த பழையவர் அப்படியே தலைவராக தொடர்கின்றார். அவர் மீதான விமர்சனங்கள் இன்னும் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதேவேளையில் நாடாளுமன்றத்தில் சம்மந்தப்படாத ஒருவராக இருந்தாலும் இப்போது தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு கூட்டமைப்பாக பதிவு செய்யப்பட்டு அங்கே இருந்துதான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள் என்ற அடிப்படையில் தீர்மானிக்கக்கூடிய கட்சியின் மிக தீர்மானமிக்க ஒருவராக தலைவராக இருக்கின்றவராக இருக்கின்றவர் என்ற அடிப்படையில் அவர் கூறுவது நியாயம். அவர் உடனடியாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலானந்தன் அவர்களை நேற்றைய நாளில் தொடர்பு கொண்டு நாடாளுமன்ற குழுவை கூட்டி இந்த விடயத்தை பற்றி ஆராயுமாறு நேற்றைய நாளில் சொன்னதாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. இதையடுத்து நேற்றைய தினம் இந்த நாடாளுமன்ற குழு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அதில் இடம்பெற்ற விடயங்களை பார்ப்பதற்கிடையில் இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளும் ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சி குழுவைச் சேர்ந்த இல்லாவிட்டால் இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளையைச் சேர்ந்த சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் இதே ப சத்தியலிங்கம் அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் ஒற்றுமையை சிதைப்பதற்காக திட்டமிட்டே வெளியே இருப்போர், குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியில் இப்பொழுது டெலோலாம் இல்லை, வெளியே இருப்போர் திட்டமிட்டே இப்படியான விடயம் ஒன்றை கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் அனுப்புகின்ற இந்த கோரிக்கை மூலமாக தங்களுக்கான இந்த பதவி நியாயத்தை பெற்றுக் கொடுத்ததன் மூலமாக இலங்கை தமிழரசு கட்சியை சிதைக்க பார்க்கின்றார்கள். இதன் அடிப்படையில் கட்சிக்கான ஒற்றுமை இல்லாமல் போய்விடும் என்ற காரணத்தால் இந்த பதவியானது மிக முக்கியமாக பேரளவில் நாடாளுமன்ற உறுப்பினராக சம்பந்தன் அவர்களிடம் இருந்தாலும் கூட அந்த செயற்பாடுகளை திறம்பட ஆற்றி வந்தவராக சுமந்திரன் அவர்கள் தான் இருந்தார். எனவே சுமந்திரன் அவர்களுக்கு தான் சம்பந்தன் அவர்கள் இல்லாத இந்த நிலையில் அந்த பணியை தொடர்ந்து ஆற்ற வேண்டியதன் பொறுப்பும் கடமையும் திறமையும் அந்த நியமனமும் சுமந்திரன் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார் கொழும்பு கிளையின் மத்திய செயற்குழு உறுப்பினராக முன்பு இருந்த சி ரத்தின வடிவேல். அவர் சொன்ன நியாயங்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபது தேர்தலின் போது கூட செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் திரும்ப திரும்ப சுமந்திரன் அவர்கள் மீது போலியான குற்றச்சாட்டை வைத்து பிரசாரம் செய்தமை எமது கட்சியின் சரிவுக்கு முக்கியமான காரணமாக அமைந்திருந்தது என்றும் குறிப்பிட்டிருந்தார். அதுபோல செல்வம் அடைக்கலநாதனை அந்த பொறுப்புக்கு நியமிக்க வேண்டும் என தாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று அறிவித்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஏனைய இரண்டு கட்சிகளும் கூறுவது எந்த அடிப்படையுமற்ற வெறுப்பு அரசியலின் வெளிப்பாடென சொல்லிக்கொள்ள வேண்டியுள்ளது என்று அடிக்கோடிட்டிருந்தார். இது உண்மையான ஒரு விடயம். குறிப்பாக சித்தார்த்தனம் இந்த விடயத்தை, அதாவது பிளாட்டின் தலைவர் சித்தார்த்தனம், அவரும் ஒரு சிரேஷ்ட அரசியல்வாதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்ற, நாடாளுமன்ற அரசியலில் ஈடுபட்டு வருகின்ற ஒருவர், அவரும் சேர்ந்து செல்வம் அடைக்கலநாதனுக்கு வழங்குவது பொருத்தம் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இதற்கு தமிழரசு கட்சியின் சார்பாக கடுமையான எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தன. அவர்கள் சொன்ன ஒரு நியாயமான விடயம், தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்து தனியாக தேர்தல் கூட்டொன்றை அமைப்பதற்காக பிற கட்சிகளையும் ஒன்றாக சேர்த்து, குறிப்பாக வெளியே இருக்கின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழரசு கட்சி இல்லாவிட்டால் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்காத பல பேரையும் ஒன்றாக சேர்த்து கூட்டமைத்திருக்கின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றை வைத்துக் கொண்டு இவர்கள் எவ்வாறு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக குறிப்பிட்டு அங்கே இருந்து நாடாளுமன்ற கூட்டு தலைமையை கோர முடியும் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் மாவை சேனாதிராஜா இதற்கு உடன்படுவது போல செயற்பட்டிருப்பதானது உண்மையில் தமிழரசு கட்சியின் மத்தியில் மீண்டும் ஒரு குழு மோதல் ஒன்று உருவாகி இருக்கிறதா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக இந்த விடயத்தில் சித்தார்த்தனும் செல்வம் அடைக்கலநாதன் கேட்பது நியாயமற்றது என்று கருத மாவை சேனாதிராஜா மட்டும் இணக்கம் தெரிவிக்கிறாரா என்ற ஒரு குழப்பம் நேற்றைய நாளில் இடம்பெற்ற நாடாளுமன்ற குழுவின் கூட்டத்திலே இடம்பெற்றது போல தெரிந்தது. அதற்கு முதல் ஊடக சந்திப்பு ஒன்று நேற்று நடத்தப்பட்டிருந்தது. மாவை சேனாதிராஜா இந்த ஊடக சந்திப்பிலே தமிழரசு கட்சி சார்பாக, தமிழரசு கட்சியின் தலைவர் சார்பாக தான் எடுத்திருக்கின்ற இந்த முடிவுகளை பற்றி ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தார்.
ரெண்டு தினங்களுக்கு முன்னர் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் திரு கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் டெலோ இயக்கத்தினுடைய செயலாளரும் தலைவரும் என்னிடமும் நேரடியாகவே பேசியிருந்தார்கள். இந்த விடயத்தில் முதலாவதாக ப இத பாராளுமன்றத்திலே அங்கம் வகிக்கின்ற எங்களுடைய கூட்டமைப்பைச் சேர்ந்த பிற பாராளுமன்ற பிரதிநிதிகள் முதலாவது அதை பற்றி யாரை தலைவராக தெரிவு செய்ய வேண்டும் அல்லது யார் தலைவராக வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற முதலாவது கட்ட கருத்து ஒருமை ஒருமைப்பாடு பாராளுமன்ற குழு இடத்திலே வர வேண்டும். நாங்களும் அவர்களிடத்திலே பேசியிருக்கின்றோம். திரு செல்வம் அடைக்கலநாதனும் த எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரிடத்திலும் பேசியிருக்கின்றார்கள். அதைவிட திரு சித்தார்த்தன் அவர்களும் பேசியிருக்கிறார் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதனுடைய நேற்று ரெண்டு மணிக்கு முதலில் பாராளுமன்ற குழுவை சந்தித்து பேசும்படி நான் கேட்டிருந்தேன். ஆனால் நேற்று அவர்கள் சிலர் பாராளுமன்றத்திலே அந்த நேரத்தில் இல்லாதபடியால் அல்லது அவர்கள் அவகாசம் வேணும் என்று சொன்னபடியால் இன்றைக்கு ரெண்டு மணிக்கு தமிழ் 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 தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட காலத்திலிருந்து பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் ஏற்கனவே எண்ணியவாறு மாலை ரெண்டு மணிக்கு பாராளுமன்ற கட்டடத்திலே கூடி இந்த யார் கட்சியினோ பாராளுமன்ற குழுவினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட பொழுது இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூடி மாலை ரெண்டு மணிக்கு அவர்கள் கூடி தீர்மானிப்பதாக எங்களிடம் சொல்லியிருக்கின்றார்கள். திரு செ செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தான் அந்த பொறுப்புக்கு வர கருத்து கொண்டிருப்பதாக, அதை விட திரு சித்தார்த்தன் அவர்களும் அந்த கருத்தை எங்களிடம் தெ எங்களோட தரப்புக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனபடியால் முதலிலே பாராளுமன்ற குழு பாராளுமன்றத்தில் இன்றைக்கு இருக்கின்றார்கள். இன்றைக்கு பாராளுமன்றம் இருக்கிறது. வழமையைப் போல பாராளுமன்ற குழு அந்த விடயத்தில் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அப்படி திரு செல்வம் அடைக்கலநாதன் வருவதற்கு இணக்கத்தின் அடிப்படையில் அதை தீர்மானிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆலோசனை கூறியிருக்கின்றோம். அவ்வாறு எல்லோ எல்லாரும் ஒற்றுமையாக அந்த தீர்மானத்தை எடுப்பார்களாக இருந்தால் அது சிறந்த ஒரு கருத்தாக தீர்மானமாக இருக்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்களும் எங்களுடைய கட்சிகளை கட்சிகளும் எந்த வகையிலேயும் பிளவுக்கு, பிரிவுக்கு, குழப்பங்களுக்கு இடமளிக்காமல் ஒற்றுமையாக ஒரு தீர்மானத்தை அவர்களை எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய கருத்தை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதன் வழி அவர்கள் ஒருவரை தெரிவு செய்வார்கள். திரு செ செல்வம் அடைக்கலநாதனும் இந்த பொறுப்புக்கு தான் வர வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவித்திருக்கின்றார். அதை முதலில் பாராளுமன்ற குழு தீர்மானிப்பதுதான் பொருத்தமாக இருக்க முடியும். அதற்கு நாங்கள் அவர்களுக்கு அவர்களை அவ்வாறு ஒரு பொருத்தமான இணக்கமான ஒரு தீர்மானத்தை எடுக்குமாறு கேட்டிருக்கின்றோம்.
எனவே நாடாளுமன்ற குழுதான் இந்த விடயத்தை தீர்மானிக்க வேண்டும் என்று இன்று ஊடகவியலாளர் சந்திப்பிலே இன்று மாலை அறிவித்து விட்டார் மாவை சேனாதிராஜா. கட்சிக்குள்ளே எழுந்த எதிர்ப்பின் காரணமாக தான் அவர் ஆரம்பத்திலே இதற்கு விருப்பப்பட்டு அதற்கு பிறகு இதை மாற்றிக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்படி இருக்கும்போது நாடாளுமன்ற குழு இன்றைய நாளில் கூடியிருந்தது. அதிலே தமிழ் அரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவினர் மட்டுமல்லாமல் சித்தார்த்தன் மற்றும் டெலோ அமைப்பைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக செல்வம் அடைக்கலநாதன், கோவிந்தன் கருணாகரன் ஆகியோரும் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த இடத்திலே ஸ்ரீதரன் அதிகமாக சில விடயங்களை முன்வைத்திருந்தார். அவர் சொன்ன மிக முக்கியமான விடயங்களில் அழுத்தம் திருத்தமான ஒன்றாக இங்கே இருந்தது. செல்வம் அடைக்கலநாதன் இந்த இடத்தில் மூத்த ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்ற வேளையில், அனுபவம் வாய்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வேளையில், மற்றவர்களை விட அவருக்கு அதிகமான காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலம் இருக்கின்ற காரணத்தால் அவர் இவ்வாறு செயற்படுவது தங்களை பொறுத்தவரையில் தவறான விடயம் கிடையாது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் தங்களுக்கு இல்லை. அதே வேளையிலே முன்பு எவ்வாறு சம்பந்தன் நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்த வேளையில் அதை தவிர அதை தாண்டிய ஏனைய பொறுப்புகளை எடுத்து சுமந்திரன் இவ்வாறு செயற்பட்டாரோ அதே போல இப்போதும் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து செயற்படலாம். எனவே செல்வம் அடைக்கலநாதன் தம்மை தலைவராக நாடாளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்கின்ற முடிவை தாங்கள் எடுக்கலாம். ஆனால் தாங்கள் குறிப்பிடுகிற மிக முக்கியமான ஒரு விடயம் குறித்து அவர் இந்த விடயத்தை சொல்கிறார். செல்வம் தலைவராக இருப்பதில் தங்களுக்கான ஆட்சேபனை எதுவும் கிடையாது. செல்வமும் செல்வம் அடைக்கலநாதனும் சுமந்திரனும் சேர்ந்து இந்த பணிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் செல்வம் அடைக்கலநாதனும் அதுபோல இந்த கோரிக்கையை விடுத்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ஏனையோரும் இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று பெரியதொரு கூட்டமைப்பிலே இருக்கின்றார்கள். அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலகியதாக இருக்கின்றார்கள். எனவே தமிழரசு கட்சியின் பெயரில் இருக்கின்ற நாடாளுமன்ற குழு, குறிப்பாக இது தமிழரசு கட்சி குழுவின் சின்னத்தோடு தெரிவு செய்யப்பட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரளவில் நாங்கள் அறிந்த பெயராக இருந்தாலும் அதற்கு பெயர் நாடாளுமன்றத்திலே தமிழரசு கட்சி தான். எனவே தமிழரசு கட்சி என்ற பெயரில் இயங்குகின்ற இந்த நாடாளுமன்ற குழுவுக்கு பெரிதொரு தேர்தல் குழு இல்லாவிட்டால் பெரிதொரு கூட்டணியில் இருக்கின்ற ஒருவர் இதற்கு தலைமை தாங்க முடியாது. அப்படி தலைமை தாங்குவதாக இருந்தால் தமிழரசு கட்சி என்ற அடிப்படையில் தாங்கள் கட்சி ரீதியாக சில தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இது மட்டுமல்லாமல் ஸ்ரீதரன் இன்னும் ஒரு விடயத்தையும் அழுத்தம் திருத்தமாக எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலும் இனி வரப்போன்ற கூட்டமைப்பின் பெயரில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தரப்பையும் இணைத்துக் கொள்வது பற்றி செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் இதர கட்சியினர் எடுத்த இந்த நடவடிக்கைகளுக்கு தங்களுடைய கடுமையான ஆட்சேபனை எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். எனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை கைவிட்டு வர முடியாது, அதிலேயே தாங்கள் தொடர்ந்து செயற்படுவோம் என்று சொல்லி செல்வம் அடைக்கலநாதனும் மற்றும் இதர நபர்களும் தெரிவித்திருந்ததன் அடிப்படையில் இதை பற்றி தலைவர் தெரிவு இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே தமிழரசு கட்சி கட்சி ரீதியாக தொடர்ந்து வரும் நாட்களில் கூடி இதற்கான முடிவு ஒன்றை எடுக்கும் என்று இப்போது அறிவித்திருக்கிறது. இப்போது மக்கள் மத்தியில் இந்த நியாயத்தை கொண்டு செல்ல வேண்டியதாக இருக்கிறது. இது பொதுவான வாக்காளர்களாக நீங்கள் உங்கள் தீர்மானத்தை எடுக்கலாம். இல்லாவிட்டால் தமிழரசு கட்சி அப்படி இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று கருதி நீங்கள் வாக்களித்தோராக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய காரணத்தை குறிப்பிடலாம். இதில் யார் பொருத்தமானவர் நாடாளுமன்ற குழுத்தலைவராக பணியாற்றும்? ஸ்ரீதரன் இருக்கின்றார், சுமந்திரன் இருக்கின்றார், அதுபோல சார்ல்ஸ் நிர்மலநாதன் இருக்கின்றார். இவர்களை தவிர இப்பொழுது சித்தார்த்தன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோரும் இருக்கின்றார்கள். சாணக்கியன் மற்றும் கோவிந்தன் கருணாகரன் ஆகியோர் ஒப்பீட்டளவில் ஏனையோரை விட அனுபவம் குறைவானவர்கள். கலையரசனும் இருக்கின்றார் இந்த இடத்தில். குகதாசன் இப்போது தெரிவு செய்யப்பட்டவர். இப்படியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் இனி எடுக்கப்பட போகின்ற முடிவு எவ்வாறானதாக இருக்கும்? யார் இதிலே தெரிவு செய்யப்படக்கூடிய பொருத்தமானவர்? இல்லாவிட்டால் செல்வம் அடைக்கலநாதன் தான் சீனியோரிட்டி என்ற அடிப்படையில், மூத்தவர் என்ற அடிப்படையில் அவர் கேட்டுக்கின்ற இந்த விடயம் சரியானதா? ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்து கொண்டே அவர்கள் இந்த விடயத்தை இங்கே கொண்டு வர வேண்டுமா? இப்படியான கேள்விகள் பல இருக்கின்றன. தொடர்ந்து வருகின்ற அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை பற்றி அவதானித்திருப்போம். இப்படி இருக்கும்போது ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய கூட்டணி பலத்தையும் இப்பொழுது அதிகரித்துக் கொண்டு செல்வதை பார்க்கிறோம். அவரோடு பல பேர் ஒன்றாக சேர்வதற்கான இணைப்பை கொண்டு வருகிறார்கள். திடீரென்று பிரதி அமைச்சர், ராஜாங்க அமைச்சரான லொஹான் ரத்வத்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார். மறைமுகமாக இன்னும் பல பேர் ரணில் விக்ரமசிங்கோடு சேருவதற்கு தயாராக இருப்பதாகவும் ஏனையோரை பற்றி அவர்களது ஆதரவுகளை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்தையும் சொல்லாவிட்டாலும் கூட தேவையான போது ரணில் விக்ரமசிங்க தரப்புக்கு அவர்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கும்போது சஜித் பிரேமதாசவிடம் ஊடகங்கள் மீண்டும் ரணில் விக்ரமசிங்கோடு சேர்ந்து ஒரு கூட்டமைத்து ஜனாதிபதி தேர்தலை விட்டுவிட்டு நாடாளுமன்ற தேர்தல் வந்து வரும்போது கூட்டமைத்து போட்டியிடுவார்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் ரணில் விக்ரமசிங்கவை ஒரு துரோகி என்று வர்ணித்திருக்கின்றார் சஜித் பிரேமதாச. எதிர்க்கட்சித் தலைவர் இதை அவர்தான் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியோடு தாங்கள் எப்போதுமே கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டார். எனவே ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார சஜித் பிரேமதாசவை மேற்கோள் காட்டி இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். கட்சிகளை உடைப்பது, அதுபோல கட்சி உறுப்பினர்களை சிதைப்பது போன்ற விடயங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கைவந்த கலையாக இருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருடன் ஏற்பட்ட ஜனநாயக முரண்பாடுகள் காரணமாகவும் அந்த கட்சியிலே உட்கட்சி ஜனநாயகம் இல்லாத காரணத்தாலேயே தாங்கள் வெளியே வந்து புதிய அரசியல் கட்சி ஒன்றை உருவாக்கியிருக்கின்றோம். இதற்கு மக்கள் பெரும் ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். கடந்த தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி இல்லாமலே போனது. ரணில் விக்ரமசிங்க ஒற்றை வேட்பாளராக, அதுவும் தான் தேர்தலில் தோற்ற பிறகு வந்துதான் மொட்டு கட்சியின் ஆதரவோடு தான் இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்றார். எனவே அந்த கட்சி வங்குரோத்தானது, ஜனநாயகத்தை மீறியது. அந்த கட்சியில் இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க மக்களுக்கும் துரோகம் அளித்தவர். எனவே அவரோடு தாங்கள் சேரவே மாட்டோம் என்று குறிப்பிடுகிறார். சஜித் பிரேமதாசவுக்கும் அண்மை காலமாக கணிசமான ஆதரவு வந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. மொட்டு கட்சியிலிருந்து மொட்டு கட்சியின் அதிருப்தியாளராக வெளியேறிக்கொண்டோர், சுயாதீனமாக வெளியேறிக்கொண்டோர் பல பேரும் அவர்களோடு சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சஜித் பிரேமதாசவின் மக்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியோடு மனோ கணேசன் மற்றும் ரிஷாத் பதியுதீன், ரவுஃப் ஹக்கீம் போன்றோரும் இவரோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பதை விரும்புகின்றார்கள். மலையக கட்சிகளில் கணிசமான கட்சிகளின் ஆதரவை பெற்ற தமிழ் முற்போக்கு கூட்டணி இவர்களோடு சேர்ந்தான் மனோ கணேசன் தலைமையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது டலஸ் அழகப்பெருமவும் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்குவதற்கான அந்த முடிவை எடுத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படி இருக்கும்போது முதலாவது வன்முறை நேற்று நாளில் பதிவாகி இருந்தது. இது உண்மையில் அதிர்ச்சியாக இருந்தது. குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி என்று சொல்லப்படுகிற ஐக்கிய தேசிய கட்சி இப்போது ஒரு தனி கட்சியாக இயங்கக்கூடிய அளவுக்கு பெருமளவு பலத்தோடு இருப்பதாக இங்கே தெரியவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியினது அலுவலகம் தாக்கப்பட்ட இந்த சம்பவம் குறித்து பரபரப்பாக இப்பொழுது பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக இப்போது இயங்கு நிலையில் இல்லாத ஒரு கட்சி என்று கருதப்படுகின்ற இந்த கட்சியின் அலுவலகம் தாக்கப்பட்டிருப்பது ஒரு விதமான அரசியல் விளம்பரமாக சில பேரால் சொல்லப்படுகிறது. இல்லாவிட்டால் ரணில் விக்ரமசிங்காவின் மீது காட்டப்படுகின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியாக எதிர்ப்பாக இது வெளிப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியான விடயங்கள் அண்மை காலமாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. இந்த விடயங்கள் அரசியல் ரீதியிலான நகர்வுகளாக ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வேலை நிறுத்த போராட்டமானது ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பதாக தெரிகிறது. நேற்றைய நாளில் கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. வேலைக்கு வராத ரயில்வே ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று. தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு ரயில் செலுத்தனர்கள் இல்லாவிட்டால் ரயில்வே சாரதிகள் நேற்றைய நாளில் பணிக்கு சமூகம் அளிக்கவில்லை என்ற அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருந்தது. அவர்களுக்கான பணி நீக்க கடிதம் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லி இங்கே குறிப்பிட்டிருந்தும் கூட தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு பேர் நேற்றைய நாளில் பணிக்கு வந்திருக்கவில்லை என்பது மிக முக்கியமான ஒன்று. அரசாங்கம் அவர்களுக்கான இறுதி எச்சரிக்கையை வழங்கியிருந்தது. இதனால் ரயில் போக்குவரத்துகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தது. நேற்று முன்தினம் அதைவிட மோசமாக பல்வேறு அரசாங்க நிறுவனங்களும் கிட்டத்தட்ட மூடப்படும் அளவுக்கு வந்திருந்தன. தபால் நிலைய ஊழியர்கள், அதுபோல தபால் அதிபர்கள் ஆகியோர் சமூகம் அளிக்காததன் காரணமாக வெறிச்சோடி போயிருந்த தபால் நிலையம் போலவே தபால் சேவைகள், குறிப்பாக அஞ்சல் தொடருந்துகள் கூட நேற்றைய நாளில் பணிகளை ஆரம்பிக்கவில்லை. இந்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர்ஸ் யூனியன் என்று அழைக்கப்படுகின்ற எஸ்எல்ஆர் எஸ்எம்யூ தங்களுடைய தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை நடத்தப்போவதாக இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஒரு இறுதி வாய்ப்பு ஒன்று வழங்கப்பட்டிருந்தது வேலைக்கு வருமாறு. ஆனால் அவர்கள் யாரும் இந்த வேலைக்கு வராத நிலையில் இது பொதுமக்களின் உரிமைகளை மீறுகின்ற ஒரு செயற்பாடு என்று மக்கள் மத்தியில் ஒரு கொதிப்புணர்வு ஒன்று ஏற்பட்டிருந்தது. ரயில்கள் ஓடிய மிக குறைவான ரயில்களில் அதிகமானோர் தொங்கிக் கொண்டு மிகப்பெரிய நெரிசலோடு பயணித்திருந்ததை பார்த்தபோது பயங்கரமாக விபத்துக்கள் எங்கேயாவது ஏற்படலாம் என்று சொல்லி அச்சம் ஒன்று நிலவுகிறது. பொதுவான பொது போக்குவரத்துக்கான பேருந்துகள் பெரிய அளவில் சேவையில் ஈடுபடுத்தப்படவில்லை. இதனால் தொலைதூர பணிகளை மேற்கொள்வோர், தொலைதூர பயணங்களை மேற்கொள்வோர், தொலைதூரங்களிலிருந்து வேலைக்கு வருவோர் ஆகியோர் மிகப்பெரிய சிரமங்கள் எதிர்கொண்டிருந்தார்கள். ஒருவர் தொடருந்திலிருந்து கீழே விழுந்து பலியான துயரமான சம்பவம் ஒன்று நேற்று பதிவாகியிருந்தது. கம்பஹா மற்றும் வயாங்கொடை ஆகிய நிலையங்களுக்கு இடையிலான ரயிலில் இவ்வாறு பயணித்த ஒருவர் தான் பெமுல்ல என்ற பகுதியில் தொடர்ந்திலிருந்து கீழே விழுந்து பலியாகி இருப்பதாக தெரிகிறது.
சன நெரிசல் காரணமாக தொங்கிக் கொண்டு பயணித்த ஒருவரை இவ்வாறு தவறி விழுந்து பலியாகி இருப்பதாக நேற்று மாலை இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அண்மை காலமாக இந்த தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இப்பொழுது இந்த போராட்டங்களை நடத்தி வருகின்றது என்ற அடிப்படையில் பல்வேறு தொடருந்து சேவைகள் இப்பொழுது இயங்காமல் இருப்பதன் காரணமாகவே மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகளில் வேலைகளுக்கு வந்தோர் தங்களது வீடுகள் நோக்கி பயணிப்பது இவ்வாறான ஒரு சிக்கலான நிலையை தான் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களை அரசாங்கம் உடனடியாக கவனிக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இப்படியான பணிப்புறக்கணிப்பு போராட்டங்கள் மூலமாக மக்கள் அசௌகரியங்களுக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள் என்பதுதான் மக்களது கொதிநிலைக்கான ஒரு காரணம். இப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு அறகலைய போராட்டம் இடம்பெறும், அது நிச்சயமாக நாடாளுமன்ற எரிப்பிலே முடியும் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. இது யார் இந்த செய்தியை கொண்டு வந்தது என்று சொல்லி இங்கே ஆரம்பிக்கும் போது, நாட்டில் நிலவுகின்ற இப்படியான வேலைநிறுத்த போராட்டங்கள் நாட்டின் நிர்வாக நடவடிக்கைகளை, அண்மை காலமாக பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி செல்கின்ற நடவடிக்கைகளை சீர்குலைக்கின்ற சதித்திட்டங்களாக அமையும், தேர்தலை நோக்கிய பேராசை கொண்ட ஒரு திட்டமாக அமையும் என்று நாடாளுமன்றத்தில் நேற்று அமைச்சர் பந்துல குணவர்தன உரையாற்றியிருக்கின்றார். இந்த நாடாளுமன்ற உரைகளில் ஆசிரியர் சேவைகளில் இருக்கின்ற பிரச்சனைகள், வேலை நிறுத்த போராட்டங்களுக்கான சம்பள உயர்வுகள் பற்றிய விடயங்கள், ஆசிரியர்களுக்கு அண்மை காலமாக வேதன உயர்வை பற்றி சொல்லப்படுகின்ற விடயங்களை பற்றியும் பல்வேறு உறுப்பினர்கள் பேசிய வேளையில் அண்மை காலமாக பேசப்படாமல் இருக்கின்ற, இல்லாவிட்டால் அதிகமான அழுத்தம் கொடுக்கப்படாமல் இருக்கின்ற அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் மலையக தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனை பற்றி ஜீவன் தொண்டமான் இந்த விடயத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்க ஒன்பது நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்திருக்கின்றன என்ற விடயத்தை அவர் இங்கே கொண்டு வந்திருந்தார். தான் பேஸ்புக்கிலே மட்டும் வீரவசனம் பேசுகின்ற ஒருவன் கிடையாது, மாறாக செயல் வீரன் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இதில் அவர் சொன்ன ஒரு விடயங்கள் சிலவற்றை இங்கே பார்க்க வேண்டும். காரணம், நேற்றைய நாளில் அவரது உரையிலேயே சொல்லப்பட்டிருந்தது, இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்க தோட்ட தொழிற்சங்கங்கள் முனைந்த வேளையில் தோட்ட தொழிலாளர் அமைப்புகள் இப்பொழுது தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்க பெருந்தோட்ட நிறுவனங்கள் இதை வழங்க மாட்டோம் என்று மறுக்கவில்லை, இப்போதைக்கு வழங்க முடியாது என்று குறிப்பிட்டதை பற்றி சொல்லியிருந்தார். ஆனால் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தலைமையில் பெருந்தோட்ட நிறுவனங்களோடு இடம்பெற்ற சந்திப்பின் போது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்க ஒன்பது நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்திருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். எனவே இது பற்றி வெளியே எழுப்பப்படுகின்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை தான் மறுப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இதிலே அவர் குறிப்பிடுகின்ற முக்கியமான விடயம், நேற்றைய தினம் பத்தாம் தேதி பகல் வேளையில் மனுஷ நாணயக்கார அமைச்சரோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் இந்த தொழில் நிறுவனங்கள், பெருந்தோட்ட நிறுவனங்கள் இதற்கு இணக்கம் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியை இங்கே குறிப்பிடுகின்றனர். வெகு விரைவில் சிறந்த தீர்வு வரும் என்று சொல்லி அவர் இங்கே சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த விடயம் இப்போது உண்மையா வர்த்தமானி அறிவித்தலை ஏற்றுக்கொண்டு இந்த பெருந்தோட்ட நிறுவனங்கள் இந்த விடயத்துக்கு இணங்கி இருக்கின்றனவா என்பதை நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் தான் அவதானிக்க வேண்டியிருக்கும். நேற்று ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு போயிருந்தேன், கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வேடை பற்றிய விடயங்கள். நேற்றைய நாள் நேற்று முன்தினம் உண்மையில் ஐந்தாம் நாள் அகழ்வாக இடம்பெற்றிருந்தது. இதிலே இன்னும் தொடர்ச்சியாக இந்த அகழ்வாய்வு பணிகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற வேளையில் இதை பற்றிய விடயங்கள் இங்கே பார்வையிடுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைக்கான அலுவலரான லுடியாஷானா ஷெல்டேன் அகிலன் கண்காணிப்பு விடயம் ஒன்றை மேற்கொண்டு இது பற்றிய விடயங்களை அவதானித்திருந்தார். பல்வேறு ஊடகங்கள், அதுபோல ஊடகங்கள் சார்பாக கலந்து கொண்ட முக்கியஸ்தர்கள் ஆகியோரோடு சட்டத்தரணிகள் மற்றும் மனித உரிமையாளர்கள் ஆகியோரும் தொடர்ச்சியாக இந்த விடயத்தை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது உலகம் முழுவதும் அவதானிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாற்றப்பட்டதன் அடுத்துதான் மூன்றாவது கட்டம் இப்போது இந்த அகழ்வாய்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. மூன்றாவது கட்டத்தின் ஆறாவது நாள் அகழ்வுகள் நேற்றைய நாளில் இவ்வாறு இடம்பெற்றிருந்தன.
இந்த அகழ்வின் போது எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகள் அண்மை காலமாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் புதிய இந்த மூன்றாம் கட்ட அகழ்வுகள் மூலமாக இதுவரைக்கும் கவனிக்கப்படக்கூடிய புதிய கண்டுபிடிப்புகள் எதுவும் இதுவரை இடம்பெறவில்லை என்றும் மனித எச்சங்கள் எதுவும் புதிதாக கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் இப்போதைக்கு செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனாலும் இது பற்றிய அவதானிப்புகளை மனித உரிமை அமைப்புகள் போல ஏனையோரும் இதில் மிகுந்த கவனமாக இருப்பதாக இங்கே தெரிகிறது. இதே போல இரண்டு இன்னும் முக்கியமான செய்திகள் மீது எங்களுடைய அத்தனை பேரது கவனமும் அண்மை காலத்தில் ஈடுபட்டிருந்தன. இதிலே இரண்டு முக்கியமான பிரச்சனைகளில் முதன்மையாக இருந்தது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பற்றிய சர்ச்சை. அந்த ஆதார வைத்தியசாலையில் இன்னும் நிர்வாக சீர்கேடுகள் இருக்கின்றன. மக்களது அன்றாட நடவடிக்கைகளை சரியான முறையில் கவனிக்க முடியாத குறைபாடுகள் பல இருக்கின்றன. இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தார் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா. அந்த இன்னும் ஒரு ராமநாதனின் பிரச்சனையை இப்பொழுது தீர்த்து வைத்திருக்கின்றார் இந்த அங்கஜன் ராமநாதன். அதுவும் தற்காலிக தீர்வு தான். இது மின் பிறப்பாக்கி அங்கே இருக்கவில்லை என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் விபத்து மற்றும் சத்திர சிகிச்சைகள் பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளுக்கான மின்சார மாற்றீடுகள் பவர் பேக்கப் இல்லாத காரணத்தினால் தொடர்ச்சியாக அங்கே இந்த சிகிச்சை நடைமுறைகளை கொண்டு செல்ல முடியாமல் இருக்கிறது. இதற்கு நானூறு கேவிஏ வலுவுடைய மின்பிறப்பாக்கி ஒன்று தேவை என்று குறிப்பிடப்பட்டது. ஆனால் இந்த விடயம் பற்றி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பேசிய அங்கஜன் ராமநாதன் இது பற்றி வாக்குறுதி ஒன்றை வழங்கியிருந்தார். தான் இந்த மின் பிறப்பாக்கிக்கான ஏற்பாடு ஒன்றை செய்வதாக. எனவே நேற்றைய நாளில் தற்காலிக அடிப்படையில் சேவையாற்றக்கூடிய நூற்று ஐம்பது கேவிஏ வலுவுடைய மின்பிறப்பாக்கி ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. மின்பிறப்பாக்கியை தற்போது ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகராக கடமையாற்றுகின்ற கோபாலமூர்த்தி ராஜீவ் பெற்றுக்கொண்டார். அதே போல கோபாலமூர்த்தி ராஜீவ் இன்னொரு விடயத்தை சொல்லும்போது இனி நிரந்தர மின்பிறப்பாக்கி ஒன்றை இப்பொழுது பெறுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு அந்த நிரந்தர மின்பிறப்பாக்கி கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்காக மின்பிறப்பாக்கிக்கான அறை ஜெனரேட்டர் ரூம் ஒன்றை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அதற்கான பணிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே முதலாவது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டாலும் இது தற்காலிகமான ஒரு நடவடிக்கை தான். இந்த நூற்று ஐம்பது கேவியை மின்பிறப்பாக்கியை கொண்டு முழுமையான சத்திர சிகிச்சை பணிகள் இல்லாவிட்டால் ஏனைய பணிகளை மேற்கொள்ள முடியாது. மாறாக ஒரு பவர் பேக்கப்பாக, ஒரு மாற்றீடாக, தற்போதைக்கு தற்காலிக ஒரு மாற்றீடாகத்தான் இது இருக்கும். முழுமையாக அந்த மின்பிறப்பாக்கி வந்தால்தான் சத்திர சிகிச்சைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ளலாம், இடையூறு இல்லாமல் பணிகளை மேற்கொள்ளலாம் என்பது இப்போது குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் யார் குற்றியாவது அரிசியாக மாறுவது போல இப்படியான பிரச்சனைகள் ஏதாவது ஒரு கலகம் ஒன்று நன்மையிலே முடிவதாக இருந்தால்தான் ஒரு நல்ல விடயங்கள் மேற்கொள்ளப்படும். வெளியே ஒரு விடயம் ஒன்று பரபரப்பாக பேசப்படும் போதுதான் அந்த விடயம் சரியான முறையில் மேற்கொள்ளப்படும் என்பதற்கு இந்த ஒரு விடயம் ஒரு உதாரணம். இரண்டாவது விடயம் இந்த அத்துருகிரிய கொலை சம்பவம். அத்துருகிரியாவில் இடம்பெற்ற அந்த கொலை சம்பவம் தொடர்பாக இன்னும் பல்வேறு விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்க இப்போதைக்கு ஏழு பேர் கைது செய்து தடுப்பு காவலில் வைக்கப்படுகிறார்கள். அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு இப்பொழுது நீதவான் உத்தரவிட்டுகின்றார். முக்கியமாக இதிலே சம்பந்தப்பட்ட அந்த டட்டூ சலூன் பச்சை குத்துகின்ற இடத்தின் உரிமையாளர் இந்த கொலைக்கன்றே திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு செயற்பாடாக இந்த கடைத்தரப்பு விட அமைந்திருப்பதாக விடயத்தை போட்டுடைத்ததும் போலீசார் அது பற்றிய காணொலியை வெளியிட்டிருப்பது மிக முக்கியமானது. இதை பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான புதிய விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. சில திடுக்கிட வைக்கக்கூடிய விடயங்கள். துபாயிலிருந்து எவ்வாறு இது செயற்படுத்தப்பட்டது, கஞ்சிப்பானை இம்ரான் எப்படி இதிலே தொடர்பட்டார், அவரது பெயர் எங்கே இப்படி வந்திருந்தது, இதிலே பட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒருவரது பெயர் அடிபடுகிறது, அவர் எங்கே இருந்து செயற்பட்டிருந்தார், எவ்வாறு பணம் மாற்றப்பட்டது போன்ற விடயங்கள் மிக பெரும் திகிர்கதையை உருவாக்கக்கூடிய ஒன்று. அதை பற்றிய விடயங்களை தனி ஒரு காணொலியாக இந்த அத்துருகிரிய கிளப் வசந்த கொலை சம்பவத்தின் பகுதி ஒன்று, அவரை பற்றிய பின்னணி, அந்த கொலை சம்பவத்தை ஆரம்பத்தை பற்றிய பல்வேறு விடயங்களை பற்றி தனியாக காணொலியாக தந்தது போல இதை இன்னும் ஒரு தனி காணொலியாக கொண்டு வருகிறது. உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் நீங்கள் இதை பற்றி எழுப்பக்கூடிய கேள்விகள், இன்னும் நீங்கள் அவதானிக்கக்கூடிய செய்திகள், அதை நான் எவ்வாறு கொண்டு வர வேண்டும் போன்ற விடயங்களை உங்களது தகவல்களாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.